வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்குறோங்க. TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில் ரொம்ப இம்பார்ட்டண்டான செய்திகள் தினசரி வந்து கொண்டே இருக்குது. அதில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வு பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடக்கிறதுக்கு. இந்த பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் என்ன மாற்றங்கள் வரும், பட்டதாரி ஆசிரியர் தேர்வு நடக்குமா நடக்காதா, இதை பற்றி பார்க்கலாம். இல்லம் தேடி கல்வி திட்ட தன்னார்வலர்கள் பள்ளியில் பணியாற்றக்கூடாது, தலைமை ஆசிரியர்களுக்கு கல்வித்துறை திடீர் உத்தரவு. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்குறோம். தமிழகத்தில் வரும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி முதல் பட்டதாரி ஆசிரியர்களுக்குண்டான தேர்வை நடத்தலாம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. பிப்ரவரி ஐந்தாம் தேதி முதல் ஹால் டிக்கெட் எல்லாமே வந்தாச்சு. ஸோ இந்த பட்டதாரி ஆசிரியர்களுக்கு உண்டான தேர்வும் தொடங்க இருக்குது. என்ன முறையில் தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய ஓஎம்ஆர் ஷீட் முறையில். ஸோ பேனால் அந்த பால் பாயிண்ட் பேனால் எழுதுறது. ஆனால் பட் இதுக்கு முன்னாடி நடத்த மற்ற தேர்வுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் வழியிலான ஸோ சிபிடி முறையிலான தேர்வுகள் நடத்தப்பட்டது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, எந்த விதமான மிஸ்டேக்ஸும் வரத்துக்கு வாய்ப்புகள் இல்லைன்ட்டு. ஆனால் வந்து திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்வு திரும்பவும் ஓஎம்ஆர் முறையில் கொண்டு வர்றது ரொம்ப சிக்கலாக இருக்கும், ரொம்ப ஏதாவது திரும்பவும் இடையூறுகள் ப்ராப்ளங்கள் வரும் அப்படின்றத நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் அந்த என்ன முறைகளில் தேர்வு வைக்கலாம், கம்ப்யூட்டர் பேஸ்டான எக்ஸாமா இல்லை நார்மலான எக்ஸாமா அப்படின்றத யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒருவேளை கம்ப்யூட்டர் பேஸ்டான எக்ஸாம் வைக்கப்படுமாயின் உடனடியாக அதுக்கு அலாட்மெண்ட் பண்ண முடியாது, கம்ப்யூட்டர் சிஸ்டம் எல்லாமே ப்ரிப்ரேஷன் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் எடுத்துக்குவாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்திலிருந்து பதினைந்து தினங்கள் தள்ளி வைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ இந்த இடைநிலை ஆசிரியர்களுடைய பட்டதாரி அந்த பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வை தள்ளி வைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அதற்குண்டான அப்டேட்டும் நம்ம விரைவில் எதிர்பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்க அந்த ஒரு முக்கியமான அறிவிப்பு இதுதாங்க. சரி, இது இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் யாராச்சும் ப ஆசிரியராக போகிறாங்க, தான் பள்ளிகளில் பணியாற்றுறாங்க அப்படின்னா உடனடியாக அவங்கள வெளியே அனுப்பிச்சிருங்க. தலைமை ஆசிரியர்களுக்கு கல்வித்துறை ஒரு புதிய உத்தரவு. இல்லம் தேடி கல்வி திட்டம் தனியாக இருந்தாங்க, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகளில் வேலை இல்லை. கொரோனா பரவல் காரணமாக ஒன்று முதல் எட்டு வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகளிடம் ஏற்பட்ட கற்றல் இடைவெளியை சரி செய்வதற்காக தமிழக பள்ளிக்கல்வித்துறை இல்லம் தேடி கல்வி திட்டம் என்ற திட்டத்தை கொண்டு வந்தது. இதில் பங்கேற்கும் தன்னார்வலர்களில் பெரும்பாலானோர் முழு ஈடுபாட்டுடன் கல்வி கற்பிப்பதால் அவர்களை சம்பந்தப்பட்ட பள்ளி தலைமை ஆசிரியர்கள், பெற்றோர் சங்க நிர்வாகிகளும் கலந்து யோசித்து பள்ளிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களில் பயன்படுத்தி வருகின்றன.
இது தொடர்பாக புகார்கள் பள்ளிக்கல்வித்துறை இயக்குநருக்கு அலுவலகத்திற்கு சென்ற நிலையில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் அனைத்து அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை. அதில் இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் பணிபுரியும் தன்னார்வலர்களை எந்த காரணத்தை கொண்டும் பகல் நேரத்தில் பள்ளிக்கு வரவழைத்து வகுப்பறையில் பாடங்களை நடத்த சொல்வதோ பள்ளி வேலைகளை செய்ய சொல்வதோ கூடாது. பள்ளியில் நாங்கள் ஆய்வு செய்ய வரும்போது இல்லம் தேடி கல்வி திட்டம் தன்னார்வலர்கள் வகுப்பறையில் இருந்தால் தலைமை ஆசிரியர் மற்றும் உதவி ஆசிரியர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும். அதற்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா தற்காலிக ஆசிரியர்களை நியமித்துக் கொள்ளலாம். இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் பணியாற்றும் தற்காலிக ஆசிரியர்கள் பள்ளி மேலாண்மை குழு மூலமாக நியமனம் செய்யப்பட்ட தற்காலிக ஆசிரியர்கள் மட்டும்தான் வகுப்பறையில் இருக்க வேண்டும். வேறு யாரையும் இவர்களை தவிர வேறு யாரையும் பள்ளிக்கு வரவழைக்கக்கூடாது என்று தெரிவிக்கப்படுகிறது. ஸோ பணி நிரந்தரம் அதெல்லாம் வாய்ப்புகள் குறைவு. இதற்குண்டான அப்டேட்டு இதுவரை வரலை. ஸோ பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.